அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது தஞ்சையில் உள்ள பெருவுடையார் திருக்கோயில் தாங்க. BRAGATHEESWARAR திருக்கோயில், தஞ்சை பெரிய கோயில். இக்கோயிலுக்கு நிறைய பேருண்டு. மூலவர் BRAGATHEESWARAR பெருவுடையார், தாயார் பெரியநாயகி வாராகி அம்மன், தலவிருட்சம் வன்னி மரம், சிவகங்கை தீர்த்தம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திருக்கோயில். இந்த கோயிலை பற்றி எத்தனை பதிவு இருந்தாலும் அத்தனை பதிவும் மிகவும் சிறப்பு வாய்ந்த பதிவு தான். ஒவ்வொரு கோயிலோட பேரை அந்தந்த சுவாமியின் பெயரால் தான் சொல்லுவாங்க. ஆனால் பெரிய கோயில் என்ற அடைமொழியை பெற்றது தஞ்சாவூர் BRAGATHEESWARAR கோயில். இத்தலம் ராஜராஜ சோழனால் ஆத்மார்த்தமாக கட்டப்பட்ட கோயில் என்பதால் இத்தலத்தில் என்ன பிரார்த்தனை செய்தாலும் இறையருளால் நிச்சயம் அது நிறைவேறும் என்பது பக்தர்களால் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. இங்குள்ள வாராகி அம்மன் சந்நிதியில் பிரார்த்தனைக்காக பக்தர்கள் பெருமளவில் கூடுவர். இங்கு என்ன வேண்டிக் கொண்டாலும் உடனே நிறைவேறுகிறது. திருமணமாகாதவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் திருமணவரன் உடனே கைகூடுகிறது. ராஜராஜ சோழன் சிவபெருமான் மீது கொண்டிருந்த பக்தியால் அவருக்கு ஆத்மார்த்தமான ஒரு கோயிலை கட்ட விரும்பினார். அந்த கோயில் பிரம்மாண்டமாக இதுவரை யாரும் கட்டாத அளவிற்கு கட்ட வேண்டுமென நினைத்தார். அப்படி கட்டப்பட்ட கோயில் இந்த உலகம் வியக்கும் உன்னதமான கோயில். இந்த கோயிலை கட்டுவதற்காக வெளி மாநிலங்களிலிருந்து கற்கள் அனைத்தும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. கற்களை செதுக்கி ஒரு வட்டத்திற்கு கொண்டு வர 25 வருடங்கள் ஆகியதாம். செதுக்கிய கற்களை ஒன்றாக எடுத்து இணைப்பதற்கு 9 வருடங்கள் ஆனதாம். ஆக மொத்தம் 34 வருடங்கள் ஆகியதாம். கோபுரம் மட்டும் தரைத்தளத்திலிருந்து 216 அடி உயரமுடையது. அதன் உச்சியில் உள்ள வட்ட வடிவம் பிரம்ம மந்திரக்கல் 80 டன் எடையுள்ளது. இங்கிருந்து 7 கிலோமீட்டர் தூரத்திற்கு கும்பகோணம் அருகிலுள்ள சாரப்பள்ளம் என்ற ஊர் வரை மணல் கொட்டி அந்த ஒரே ஒரு கல்லை மட்டும் மேலே கொண்டு சென்றனராம். இக்கோபுரம் மேலே உள்ள கலசத்தின் நிழல் கீழே விழாதபடி கட்டப்பட்டுள்ளது. உலகின் பல நாடுகளில் கட்டிடக்கலை வல்லுநர்கள் வந்து பார்த்து வியந்து போன அதிசயத்தக்க அற்புதமான திருத்தலம் இது. இந்த கோயிலோட கட்டுமானமும் ராஜராஜ சோழ மன்னனின் தமிழ் பற்றும் பற்றி பார்ப்போம். கோயில் கோபுர உயரம் 216 அடி. தமிழின் உயிர்மெய் எழுத்துக்கள் 216. சிவலிங்க உயரம் 12 அடி. தமிழில் உயிரெழுத்துக்கள் 12.
சிவலிங்க பீடம் 18 அடி, தமிழில் மெய்யெழுத்துக்கள் 18. சிவலிங்கத்திற்கும் நந்திக்கும் இடையே உள்ள தூரம் 247 அடி, தமிழில் மொத்த எழுத்துக்கள் 247. இப்படி ராஜராஜ சோழன் ஒரு தமிழ் பற்றுமிக்க மன்னனாக திகழ்ந்திருக்கிறார். இங்குள்ள வாராகி அம்மன் மிகவும் சிறப்பு வாய்ந்தவராக உள்ளார். காசியில்தான் வாராகி அம்மன் சந்நிதி உள்ளது. காசியை தவிர வாராகி அம்மன் சந்நிதி இங்கு மட்டுமே உள்ளது. அதிலும் தனி சந்நிதியாக இத்தலத்தில் மட்டுமே வீற்றிருக்கிறார் என்பது முக்கியமான அம்சம். இந்த வாராகி அம்மன் என்பவள் அம்பாளின் போர்ப்படை தளபதியாவாள். சப்த மாதாக்களின் வாராகியும் ஒருவர். சப்த மாதாக்களில் முக்கியமான பிரதானமான அம்மன் இவர்தான். சட்ட பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பவர்கள் தாயை வழிபட்டால் கண்டிப்பாக சிக்கல் தீரும். ராஜராஜ சோழன் வாராகி அம்மனையே வெற்றி தெய்வமாக பாவித்து வந்தார். அவர் எதை தொடங்கினாலும் தாயை வணங்கிவிட்டுத்தான் அபிஷேகம் செய்துவிட்டுத்தான் ஆரம்பிப்பாராம். கோயிலை சுற்றியும் சிற்பம்தான். கோயிலை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப அழகான கோயில், ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில். எந்த இடத்துலேருந்து கோயிலை பார்த்தாலும் அவ்வளோ அழகாக இருக்குது. எத்தனை முறை இந்த கோயிலை பார்த்தாலும் அத்தனை வாட்டியும் புதுசாக பார்க்குற கோயில் மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது, பிரமிப்பாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. கோயிலுக்குள்ளே எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் கோயிலில் கூட்டம் இருக்கிற போலவே தெரியாது. இந்த கோயிலில் உள்ள லிங்கம் மத்திய பிரதேச மாநிலம் நர்மதா நதிக்கரையில் உள்ள ஒரு மலையிலிருந்து கொண்டு வரப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இவர் உடுத்தும் வேட்டியின் நீளம் 35 மீட்டர். பக்தர்கள் வஸ்திரம் சாத்த விரும்பினால் இதற்கென ஆர்டர் கொடுக்க வேண்டும். அபிஷேகம் செய்ய லிங்கத்தின் இருபுறமும் படிக்கட்டுகள் கூடிய மேடை அமைக்கப்பட்டுள்ளது. 9 அடி உயரமுடைய அம்மன் பெரியநாயகி நின்ற கோலத்தில் தெற்கே நோக்கி அருள்பாலிக்கின்றார். தல விநாயகர் கன்னி விநாயகர் ஆவார். மூலவர் பிரகதீஸ்வரரை ராஜராஜ சோழன் தன் காலத்தில் ராஜ ராஜீஸ்வரமுடையார் என்ற திருநாமத்தில் வணங்கியுள்ளார். உலகிலேயே இங்குதான் சண்டிகேஸ்வரருக்கு மிகப்பெரிய தனி சந்நிதி உள்ளது. இங்கு நவகிரக சந்நிதி இல்லை. சிவனே நவகிரக நாயகனாக விளங்குவதால் நவகிரகங்களுக்கு பதில் நவ லிங்கங்கள் உள்ளன. தோஷ பரிகாரங்கள் இந்த லிங்கங்களுக்கே செய்யப்படுகிறது. கோபுரம் பிரமிடு அமைப்பில் இருந்தாலும் ராஜராஜன் ஆத்மார்த்தமாக கட்டிய கோயில் என்பதாலும் வேண்டியது அனைத்தும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. மூலஸ்தானத்தில் சந்திரகாந்தக்கல் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளதாகவும் இதனால் வெயில் காலத்தில் குளிர்ச்சியாகவும் குளிர்காலத்தில் உஷ்ணமாக இருப்பதாகவும் ஒரு தகவல் உள்ளது. இக்கோயிலில் உள்ள கோபுர கலசம் 340 கிலோ எடையுள்ள செம்பு தகடால் ஆனது. இதற்கு 12.5 கிலோ தங்க முலாம் பூசப்பட்டுள்ளது. இக்கோயிலை கட்டுவதற்காக 1.5 லட்சம் டன் எடையுள்ள கற்கள் தேவைப்பட்டது. இவை திருச்சி அருகே உள்ள மம்மலையில் இருந்து எடுத்து வரப்பட்டது. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய நினைவு சின்னங்கள் பட்டியலில் இத்திருக்கோயிலும் உள்ளது. கருவூர் சித்தர் சன்னதிக்கு பின்புறம் உள்ள மரத்தில் மரபல்லியை தரிசித்தால் நினைத்தது நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இந்த கோயிலை எந்த திசையிலேருந்து எந்த இடத்துல இருந்து பார்த்தாலும் அவ்வளோ அழகாக இருக்குது. வர்ணிக்கவே முடியல, அவ்வளோ அழகாக இருக்குது. சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். கோயிலை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. எவ்வளோ நேரம் வேணாலும் இந்த கோயிலில் ஸ்பெண்ட் பண்ணலாம். எத்தனை வாட்டி வந்தாலும் அத்தனை வாட்டியும் புதுசாகவே தெரியுது இந்த கோயில். இந்த மரத்தில் தாங்க பல்லியை பார்க்கணும். இந்த மரத்தில் இருக்கிற பல்லியை பார்த்தோன்னா கண்டிப்பாக நம்ம நினச்சது நிறைவேறும்னு சொல்லுவாங்க. அது அவ்வளோ சட்டுன்னு நம்ம கண்ணுக்கு தெரியாது. சித்திரை மாதம் பிரம்மோற்சவம் 18 நாட்கள் திருவிழா நடக்கும். சதய நட்சத்திரம் அன்று கொடியேற்றி சித்திரை நட்சத்திரம் அன்று தீர்த்தவாரி நடக்கும். இது இத்தலத்தின் மிக சிறப்பான திருவிழா. ஐப்பசி ராஜராஜ சோழன் பிறந்த நாள் விழா. சதய நட்சத்திரத்தன்று சுவாமிக்கு பிரம்மாண்டமான அபிஷேகம் நடைபெறும். இந்த கோயிலை வழிபடுறதுக்கு சிறப்பான நாட்கள் மட்டும் கூட்டம் வர்றதில்லைங்க. தினைக்குமே இந்த கோயில் கூட்டமாக தான் இருக்கும். கருவூரார் சித்தர் அறிவுரைப்படிதான் ராஜராஜ சோழன் இக்கோயிலை கட்டியதாக வரலாறு கூறுகிறது. கோயில் கட்டுவதற்கு முன்பு கருவூரார் இங்கு ரொம்ப காலமாக தியானத்தில் இருந்திருக்கிறார். கோயில் கட்டும்போது முதலில் சுவாமியின் மேல் பானம் சரியாக பொருத்தப்படவில்லையாம். கருவூரார் மிகவும் வருத்தம் அடைந்து ஈசனை நினைத்து உருகி 11 திருவிசைப்பாக்களை பாடிய பின்புதான் பானம் பொருந்தியதாக தகவல் ஒன்று கூறுகிறது. நாவினால் உமிழ்ந்த என்ற திருவிசைப்பா புகழ் பெற்றது. கருவூராருக்கு இங்கு தனி சந்நிதியும் உள்ளது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மனமுருக பிரார்த்தனை செய்தால் குழந்தை பாக்கியம் கைகூடுகிறது. தவிர வழக்கு விவகாரங்கள், வியாபார சிக்கல்கள், கோர்ட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் குறித்து இத்தலத்தில் அம்பிகையிடம் வேண்டிக் கொண்டால் பிரச்சனைகள் தீர்கின்றன.
மூலவரான பெருவுடையாரை வழிபட்டால் மன துயரம் நீங்கும், மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றிற்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் சுவாமி பக்தர்களுக்கு வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்கிறார். பால், தயிர், பஞ்சாமிர்தம், அரிசி மாவு, தேன், பன்னீர், இளநீர், சந்தனம், விபூதி, மாப்பொடி, மஞ்சள் பொடி ஆகியவற்றால் அபிஷேகம் சுவாமிக்கு செய்யலாம். மேலும் சுவாமிக்கு 9 கஜ வேட்டி படைத்தல், அம்பாளுக்கு 9 கஜ சேலை சாத்துதல் ஆகியவற்றையும் செய்கிறார்கள். சுவாமிக்கு பெரிய அளவிலான அலங்கார மாலைகள் சாத்துகிறார்கள். கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அன்னதானம் படைத்தல் ஆகியவற்றை செய்யலாம். இந்த கோயிலே பிரம்மாண்டமான கோயில். இந்த கோயிலில் ஒரு நாள் முழுக்கவும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம். இங்கே உள்ள சிற்பங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கதை சொல்லுது. பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த கோயிலில் நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. அது மன்னனோட பெருமை எல்லாத்த பற்றியும் சொல்லுது. டைம் எடுத்து நம்ம பார்க்க வேண்டிய திருத்தலம் இது. இந்த கோயிலுக்குள்ளே எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் அது கூட்டம் கம்மியாக தான் தெரியும். அவ்வளோ பெரிய கோயில். கோயிலை சுற்றியும் சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ரொம்ப டைம் எடுத்து கோயிலை பார்க்கணும். ஒவ்வொரு சிவலிங்கத்துக்கும் பேர் பொறிச்சிருக்காங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் தனி சிறப்பு இருக்குது. பழைய தமிழ் பாட்டில் இந்த கோயிலோட பெருமையை சொல்லியிருப்பாங்க. நஞ்சை கழனிகளின் நாயகனே நீ வாழ்க, நடனமிடும் காவேரி காவலனே நீ வாழ்க, தஞ்சமென வருவோருக்கு தஞ்சம் வழங்குகின்ற தஞ்சை பெருவுடைய தலைவனே நீ வாழ்க, வெஞ்சமரில் வெற்றி கண்டு அஞ்சலிக்கும் மக்களுக்கோர் விண்ணுயிர் பெரிய கோவில் தந்த வீர ராஜராஜ சோழனே நீ வாழ்க. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே, தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவேன்னு. இந்த கோயில் முழுக்க கல்வெட்டுகள் இருக்குது. இந்த கோயில் முழுக்க கல்வெட்டுக்களில் பொறிச்சிருக்காங்க. இந்த கோயிலை பற்றின சிறப்பு, மன்னனோட ஆட்சி முறை எல்லாத்த பற்றியும் அந்த கல்வெட்டுகளில் சொல்லியிருக்காங்க. வெளி மாநிலத்திலிருந்தவங்களும் ஃபாரினர்ஸ் நிறைய பேர் இந்த கோயிலை வந்து சுற்றி பார்க்கறதுக்காக வராங்க. ட்ரிப்பு பிளான் பண்ணிக்கிட்டு வந்து கைடு வச்சுக்கிட்டு அவங்களோட இந்த கோயிலில் பற்றின சிறப்பு அம்சங்கள் என்ன, இந்த கோயிலை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நின்று இதுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி, அதுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க.
ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில், ரொம்ப அழகான கோயில். நாம் பார்க்க வேண்டிய கோயிலில் இது ரொம்ப முக்கியமான கோயில். எங்கெங்கேருந்தெல்லாமோ வந்து இந்த கோயிலை பார்த்துட்டு போகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்க கோயில், நம்ம கண்டிப்பாக பார்க்க வேண்டிய கோயில். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க. இந்த கோயிலில் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். கோயிலில் உள்ள ஒவ்வொரு சிற்பங்களும் ஒவ்வொரு கதை சொல்லும். இவ்வளோ அழகாக தத்ரூபமாக எப்படி இவங்களால் சிற்பங்கள் செய்ய முடிஞ்சுதுன்னு நம்ம வியப்பில் நம்மளை ஆழ்த்தும். சுவாமியை நல்லா வேண்டிக்கோங்க. நம்ம என்ன கேட்குறோமோ அதை கண்டிப்பாக இந்த பெருவுடையார் நமக்கு தருவார். நம்ம என்ன வேண்டுறோமோ அதை சுவாமி நமக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. மனசார நம்ம சுவாமியை வேண்டிக்கணும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிக்கணும். எல்லோரிடத்திலும் அன்பாக இருக்கணும். நம்பிக்கையோடு செயல்படணும். நல்லதையே நினைக்கணும். முடிஞ்ச உதவிகளை நாள்தோறும் செஞ்சு வரணும். யாருக்கும் எந்த நேரத்துலையும் மனசார கூட ஒரு தீங்கும் நாம் நினைக்கக்கூடாது. எவ்வளவு முடியுமோ அவ்வளோ பணிவோடு நம்ம நடந்துக்கணுங்க. பெரியோர்களை மதிக்கணும். குழந்தைங்க கிட்ட ரொம்ப அன்பாக இருக்கணும். நம்ம கடவுளை நோக்கி 2 அடி எடுத்து வச்சோன்னா கடவுள் நம்மளை நோக்கி 10 அடி எடுத்து வைப்பாங்க. இந்த அழகான கோயிலை உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கங்க. இந்த பெருவுடையாரோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.